கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க கும்பம் அப்படின்னாவே என்னங்க ஒரு குடம் குடத்தை திறந்து பார்த்தா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும் அதே மாதிரி தான் தன்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மறைச்சு வைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க ஒரு பத்து நிமிஷம் இவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசினா இவங்க எல்லாருடைய மனசுல என்ன இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க ஆனா இவங்க கிட்ட என்னதான் பத்து மணி நேரம் உட்கார்ந்து பேசினாலும் ஒரு விஷயத்த வாங்க முடியாது ஓகேங்களா பல திறமைகள் இவங்க கிட்ட இருக்கும் ஆனா அது சரியான முறையில் வெளிப்படுத்தவும் தெரியாது சரியான தூண்டுதல் இருந்தா மட்டும்தான் இவங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும் இதுவும் இவங்களுடைய மைனஸ்னு சொல்லலாம் குடத்துல இப்ப தண்ணி இருக்குன்னா அதை கொண்டு போய் தான் குடத்துல இருந்த நீர் வெளியே வரும் அந்த மாதிரி தான் இவங்களுக்கு சரியான ஒரு தூண்டுதல் இருக்கணும் இவங்களை பொறுத்த வரைக்கும் சதா நேரமும் தா உண்டு த வேலை உண்டுன்னு இருப்பாங்க ஓகேங்களா அடுத்தவங்களை பத்தி நினைக்கவும் மாட்டாங்க அடுத்தவங்க வந்து ஏதாவது நல்லபடியா வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி உதவி கேட்டா பண்ணுவாங்க ஆனா தானா போய் ஒருத்தவங்க கிட்ட போறது வரதுங்கிற வேலைக்கெல்லாம் இடமே இருக்காதுங்க எப்பவுமே தனிமைய அதிகமாக விரும்பக்கூடியவங்க பெரும்பாலும் தன்னுடைய பிரச்சனையை வந்து தானே தீர்த்துக்கணும்னு நினைப்பாங்க அதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதை சர்வ சாதாரணமாக விட மாட்டாங்க ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையுடைய தோற்றம் முதல் அதாவது ஆதி முதல் அந்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு சரி பண்றதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க முடிச்சும் காட்டுவாங்க உங்களுக்கு வெற்றி பெறது அப்படிங்க து கொஞ்சம் தடைப்பட்டு வருவதற்கான காரணம் என்னன்னாக்க எந்த ஒரு விஷயத்தையுமே டக்குன்னு செய்ய மாட்டீங்க இந்த யோசனைங்கிறது இருக்கலாங்க அளவுக்கு மீறின யோசனை இருக்கக்கூடாது இல்லையா நிதானம் இருக்கலாம் எதுவுமே அளவுக்கு மீறினா அது வந்து நமக்கு பாதிப்பு இல்லையா அது மாதிரி தான் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே சட்டுன்னு செய்யறதுக்கு தயங்குவதனாலே இவங்களுக்கு வெற்றிகளும் தடைப்படுது தாமதப்படுது ஸோ இதை மட்டும் மாத்திக்கிட்டா கும்பராசி வெற்றி அடைஞ்சிடலாங்க இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்ப தலைப்பை பார்த்துருப்பீங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனிமையை விரும்பக்கூடியவங்க சொல்லியிருக்கேன் இல்லைனாலும் கூட தனி மரமாதான் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவங்க இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க சோ தனிமரமாக நிக்கக்கூடிய கும்பத்திற்கு மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில பெருசா பிரச்சனைடா இந்த பிரச்சனை சால்வ் ஆச்சுனாக்கா வாழ்க்கையில மத்ததெல்லாம் சரி செஞ்சலாம் நினைக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது நூறு சதவீதம் உண்மைங்க கும்பராசிக்காரங்களே எல்லாமே மாறப்போகுது உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழப்போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம் பொதுவாவே கும்பராசிக்காரங்க இப்ப யோசிக்கிறது தான் அப்படி என்ன எங்க வாழ்க்கையில நல்லது நடந்துட போகுது அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க ஏன்னா ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடத்த மாத்தும் அப்படிதான் மூன்று கிரகங்கள் ஒன்று சேர போறாங்க ஒரு இடத்துல அதன் காரணமா கும்பத்திற்கு மாற்றம் ஏற்றம் நிகழப்போகுது அது என்ன அப்படின்னு டக்குன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க அதுவும் மிதுன ராசி புதன் பகவானுடைய வீடு புதன் யாரு நவ நவ கிரகங்களுடைய இளவரசன் அவருடைய வீட்டுல ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாண்டி இரண்டு கிரகங்கள் வந்து ஒன்று சேர்றாங்க இப்போ இந்த மிதுன ராசியில உருவாக கூடிய இந்த யோகம்ங்கிறது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நிகழ்ந்துச்சு வருஷம் கழிச்சு இந்த யோகம் மிதுன ராசியில உருவாகி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது அது என்னமா யோகம்னு சொல்ற சொல்லு அப்படின்னு கேப்பீங்க திரு கிரக யோகம் இந்த யோகத்தினால பணமும் குவிய போகுது வெற்றியும் குவிய போகுது ஜோதிட சாஸ்திரப்படி சில கிரகங்கள் மாறப்போ சக்தி வாய்ந்த யோகங்களை உருவாக்கும் அந்த வகையில இந்த திரு கிரக யோகம் உங்களுக்கு யோகம் புத்திசாலித்தனம் பேச்சு படிப்பு வியாபாரம் எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா வரக்கூடியதுங்க நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தேவர்களுடைய குருவான குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கிடைக்க பெறுவீங்க நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க சரிங்களா இது ஒரு புறம் இருக்கட்டும் இதனால உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கப் போகுதுன்னு நான் பின்னாடி சொல்றேன் ஆனா இந்த யோகத்தினால உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை என்னங்கிறத லிஸ்ட் போட்ட மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் முதல் பிரச்சனை முடிவுக்கு வரது என்ன தெரியுங்களா வாழ்க்கையில சிரமத்தை மட்டுமே இது வரைக்கும் ரொம்ப அனுபவிச்சிருப்பீங்க யோகம்னா அதுக்கு வந்து அர்த்தம் கூட தெரியாத அளவுக்கு மனதளவில் குணநிலையில உடல் நிலையில அனைத்து வகைகளையுமே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க அந்த நிலைகள் மாறுது யோகங்களை பெற போறீங்க மனநிலை சீராகுது குணநலம் வெற்றி பெறுதுங்க உடல் மேம்பாடு அடையுது ஸோ அனைத்து வகையிலுமே சந்தோஷம் உண்டாகுது இரண்டாவது பிரச்சனை பொருளாதார நெருக்கடி இல்லையா இந்த பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டாகுது உங்களுடைய செல்வாக்கு பழிக்க போகுது அடுத்த மூணாவது பிரச்சனை சொத்து பிரச்சனை கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு இடம் வாங்கினாலும் அதுவும் பிரச்சனையா இருந்திருக்கும் மூதாதையருடைய சொத்துக்கள்ல பிரச்சனை வந்திருக்கும் அந்த மாதிரி ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுதுங்க மூணாவது பிரச்சனை ஓகேங்களா அடுத்ததா நான்காவது பிரச்சனை குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சதா நேரமும் ஏதாவது ஏட்டுக்கு போட்டிங்கிற மாதிரி நீ என்ன நான் என்னன்னு ஈகோ பிரச்சனை அதிகமா இருந்திருக்கும் ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கும் அப்படி கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு அதை வந்து பிரித்து விட்டும் அதே போல் நிறைய பேர் வந்துட்டு ஒரு புரிதல் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கை அந்த நிலையில் மாற்றம் வருது கணவன் அந்யோன்யம் அதிகமாகுது தடைகள் நீங்குது குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் அதே போல உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் கல்யாணம் சீரும் சிறப்புமா நடத்தி வைக்க போறீங்க இதை அடுத்து ஐந்தாவது பிரச்சனை கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமணம் தடைபட்டு திருமண பேச்சுவார்த்தைகள் முடிகிற மாதிரி இருந்து தடைபட்டு போறது அதுவே குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள்ல தடை இருந்தா அந்த தடைகள் நீங்கி கல்யாணம் கைகூடி வரப்போகுதுங்க நீண்ட நாள் ஆசையா இருக்கக்கூடிய இந்த குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அடுத்ததான் ஆறாவது பிரச்சனை அடகுல இருந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா ரொம்ப நாளா முயற்சி பண்ணிருப்பீங்க சொல்ல நம்மளுடைய அப்பா தாத்தா இவங்க எல்லாம் அடகு வச்சிருந்த நகையை கூட வட்டி மட்டுமே கட்டி இத்தனை நாளா மீட்க முடியாத ஒரு நிலையில இருந்தா கூட அந்த நகைய மீட்டெடுக்க போறீங்க அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய நகை நட்டுகள் ஏதாவது அடமானம் வச்சிருந்தா கூட அதை மீட்டெடுக்க போறீங்க அந்த மாதிரி எல்லாம் பெருசா இல்லமா ஆனா என்ன லோன் போட்டு வீடு கட்டி இருக்கோம் அந்த லோன் அடைச்சு அந்த வீடு பத்திரத்தை உங்க சொந்த பேர்ல மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அடுத்து ஏழாவது பிரச்சனை ரொம்ப நாளா ஒரு தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சிருப்பீங்க அதை இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படி வந்து தள்ளி போயிட்டு இருந்த அந்த கோயில் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வு கிடைக்குதுங்க உங்களுடைய அணுகுமுறையை மாத்துப்பீங்க ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஒரு மாற்றத்தை வைத்து வெற்றி அடை அடைய போறீங்க ஒரு மாதிரி புதிய உத்வேகத்தோடு செயல்பட போறீங்க அதே போல எட்டாவது பிரச்சனை பெருசா எந்த ஒரு ஆதாயமும் இல்லாத வாழ்க்கை பதவிகள் பறி போயிருக்கும் ஒரு மாதிரி எல்லாத்தையுமே இழந்து போனதால சோர்ந்து காணப்பட்டிருப்பீங்க அந்த நிலையில மாற்றம் வருது விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும் அவர்களால் ஆதாயம் ஏற்படும் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரப்போகுது தோற்ற பொழிவு கூட போகுது அதே போல தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குது அவங்களுடைய வகையில உங்களுக்கு சொத்துக்கள் கைக்கு வரப்போகுது இது நாள் வரைக்கும் பணம்னா என்னனே பார்க்காத உங்களுடைய பணப்பை இப்ப பணம் நிரம்பி வழிக போகுது உங்களுடைய வங்கி கணக்குல சேமிப்பெல்லாம் பல மடங்கு போகுது பொருளாதார உயர்வு இருக்குது அதிகார பதவியில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில வியாபாரத்துல அதிரடி முன்னேற்றம் புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் பெருகுது புதிய பங்குதாரர்கள் தொழில வந்து இணைவாங்க அதே போல மனைவிக்கு குழந்தைகளுக்கெல்லாம் விலை உயர்ந்த பட்டுப்புடவை தங்க ஆபரணங்களை வாங்குவீங்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்க இழந்த பதவிகளை மீண்டும் பெற போறீங்க உங்க மேல வீண் பழி சுமத்துனவங்க எல்லாம் அவங்களே வந்து சொல்லிட்டு போவாங்க தெரியாம தான் உங்க மேல பழி போட்டோன்னு அப்படி வீண் பழிகள் அகழுது எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகள் உண்டு எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுது நெடு காலமாக கடந்து வந்த சொத்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகுதுங்க விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாவாங்க விலை உயர்ந்த பொருட்கள் நகைகள் வாங்குவீங்க புதுசா வேலை கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட போறீங்க விலகி போனவங்க எல்லாம் திரும்பி வந்து பேச போறாங்க எதிரிகள் விலகுவாங்க நம்பி கொடுத்த பணம் வரலையேன்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு அந்த பணம் திரும்பி வரப்போகுது கௌரவ பதவிகளும் அதோட சேர்த்து வரும் புதியதுங்களா திடீர் பயணம் போவீங்க செல்வாக்கு உயர்ந்து திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா தொட்டது எல்லாமே தொழுங்கக்கூடிய காலகட்டம் ஒட்டுமொத்தமா நம்முடைய கும்பராசிக்கு இந்த திரு கிரக யோகம்ங்குறத நீங்க எவ்வளவோ போராடி போராடி திட்டம் போட்டு செயல்படுத்தி கடினமா உழைப்பு போட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து செஞ்ச விஷயங்கள் கூட இந்த அளவுக்கு உயர்வையும் இந்த அளவுக்கு சாதகமான பலன்களையுமே அனுபவிச்சிருக்க மாட்டீங்க ஒரு அடி எட்டு வச்ச முன்னேறினா பத்து அடி பின்னாடி தான் போயிருப்பீங்க ஆனா இனி நீங்க செய்யலான முனைவு பண்ணி அதுக்கான முயற்சியில இறங்கினாவே போதும் அது பல மடங்கு முன்னேற்றத்துக்கு போகுங்க வெற்றியை கொடுக்கும் முன்னாடி சொன்னதுதான் பணமும் குவிய போகுது வெற்றிகளும் குவிய போகுது பார்த்தது உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகுதுங்கிறத பார்த்துட்டோம் இதை தாண்டி இந்த திரு கிரக யோகம் எந்த மாதிரியான நட்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும் நிதிநிலை வலுவார்க்கும் குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவிருக்காது நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க போகுது சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது செல்வாக்கு மிக்க நபருடைய நட்பு கிடைக்கும் வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க தொழில் ரீதியா படிப்பு ரீதியா இல்ல வந்து சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும் நீங்க நிறைய சுப நிகழ்ச்சிகளை தலைமை தாங்க போறீங்க நிறைய சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே போல வீட்லயுமே அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் உங்க தலைமையில நடக்கும் அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கலாம் இல்ல புதுசா ஒரு வேலைக்கு மாறலாம் புதுசா வந்து வேலை தேடுறீங்க இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க வெற்றி கிடைக்கும் அதே போல நீண்ட காலமாக பணம் ஏதாவது வெளியில அது சிக்கிய பணம் கைக்கு வரும் வருமானத்துல உயர்வு ஏற்படுது வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுது புதிய வாய்ப்புகள் கிடைக்க போது வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அலுவலகத்துல கொடுக்கப்பட்ட வேலையை சீரும் சிறப்புமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க நீங்க யாருங்கிறத உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இதனால உயர் அதிகாரிகள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும் அதே போல தொழில் பண்றீங்க இல்லையா பங்கு சந்தையில எல்லாம் வந்துட்டு அந்த ஆன்லைன்ல எல்லாம் பணம் போட்டு பணம் எடுப்பீங்களா பழைய முதலீட்டிலிருந்து கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அதே போல பங்கு சந்தை பந்தயம் லாட்ரி இதன் மூலம் கூட நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அது இது நாள் வரைக்கும் அடடா என்னடா வாழ்க்கை அட போங்கடா நீங்களும் உங்க வாழ்க்கையும் கடவுளாவது ஒன்னாவது இப்படி எல்லாம் கடவுள் மீதே வெறுப்பை காட்டக்கூடிய அளவுக்கு கும்பம் வந்து நிறைய குமுறல்களை மனசுக்குள்ள வச்சுட்டு இருந்திருப்பீங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாத மாதிரி நேரம் காலம் கூடி வந்திருக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு இந்த யோகம்ங்கிறது எதனால உருவாச்சு எந்த கிரகங்கள்னால அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சூரிய பகவான் குரு பகவான் இந்த மூன்று பேரை தான் நீங்க வழி வழிபாடு செய்ய புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் பெருமாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும் நினைத்த நீடித்த செல்வம் புகழ் பேரு எல்லாமே கிடைக்கும் இரண்டாவது அணு தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும் அதிகாரமிக்க வாழ்க்கை ஆளுமை திறன்மிக்க வாழ்க்கை அரசாங்க உதவி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகணும்னா இவருடைய அனுகிரகம் தேவை அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும்னா கூட அதே போல அரசாங்க உத்தியோகம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா கூட இவர் தேவைங்க ஸோ தினமும் அதிகாலை எழுந்தவுடனே சூரிய பகவானை நமஸ்காரம் செஞ்சுட்டு அன்றாட நாட்களை தொடங்கணும் அதே போல மூன்று மூன்றாவது குருவுக்கெல்லாம் குரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க சோ ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க ட்ரெஸ் மூலியமாகவோ ஏதாவது ஒரு பொருட்கள் மூலியமாகவோ மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க அதே போல துறவிகளுக்கு மஞ்சள் நிற உடைகளை வந்துட்டு தானம் கொடுங்க இது வந்து இந்த திருமண காரியங்கள் சுப காரியங்கள் தடைபட்டு போகுது எதுவுமே நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கு இந்த தானம் அப்படிங்கிறது இந்த மஞ்சள் நிற உடை தானம்ங்கிறது உங்களுக்கு மங்களகரத்திற்கு பலன் கொடுக்கும் அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நில மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் கொண்ட கடலையை மாலை கோர்த்து போட முடிஞ்சா போடுங்க அப்படி இல்லாத பட்சத்துல மஞ்சள் கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க அதெல்லாம் தடைபட்டு நிற்குதோ எதெல்லாம் நடக்காத மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தோணுச்சோ அது எல்லாமே தங்கு தடை இல்லாம உங்கள் கை கூடி வரும் ஸோ திரும்பவும் சொல்கிறேங்க இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே திரு கிரக யோகத்தினால கும்பராசிகளுடைய வாழ்க்கை நிலையில கட்டாயம் ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு சரிங்களா ஜூன் மாதத்திலிருந்து நல்லா இருக்க போகிறீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க இதெல்லாம் நடக்குமாங்கிறத நம்பவே முடியல ஏதோ ஏதோ சொல்றேன் பார்க்கலாம் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஒரு சிலரெல்லாம் கமெண்ட் போடுறீங்க நான் என்ன சொல்றேன்னா நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள் நூற்றுக்கு எழுபது டு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து பழித்தமாக கூடிய விஷயங்கள் தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம் ஒன்று இருக்கு இல்லையா அதை வந்து பார்த்து தான் கணிச்சு வந்து சொல்ல முடியுங்க அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும் ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்களை மாற்றம் வரும் அதை எப்படி பயன்படுத்திக்கணும் புரியுதுங்களா ஒன்று இல்லை இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம்ங்கிறது உங்களுக்கு சாதகம் பலன்களை கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் வெற்றியை கொடுக்கும் நான் சொல்றேன் இப்ப உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போறதுக்கு ஒரு யோகம் வருது ஏதாவது ஒரு வேலைக்கு ஆஃபர் வருதுன்னு வச்சுக்கோங்க அப்போ வந்து இல்லை நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு யோசிப்பீங்க அப்போ இந்த வீடியோ பதிவை பார்த்துருந்தா கரெக்டு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம் அது நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு முயற்சி பண்ணி போகக்கூடிய பட்சத்தில் அது கை கூடி வந்துச்சுன்னா அந்த சமயத்தில் நல்ல வேலை நமக்கு வந்து இதை பற்றின ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா யோசிப்பீங்க ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே யாராவது ஒரு வாய் முகூர்த்தத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு வந்து பெருசாக புதுசாக தெரியாதுங்க சரிங்களா அப்படிதான் உங்க வாழ்க்கையில எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்னு எல்லாத்துக்கும் மேல பண விஷயத்தை வச்சுப்போம் பண வரவு இருக்கும் அதை கரெக்டா நீங்க பயன்படுத்தணும்னு நம்ம சொல்றோம் ஆனா ஒரு திடீர்னு ஒரு பணம் வரப்ப அது பணம் தான் நிறைய இருக்குது செலவு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சிலர் பண்ணிட்டா புரியுதுங்களா எந்த மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்தின் பலன்கள் பலன் கொடுக்கும் நம்பி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நன்மைங்க ஆன்மீகத்தை நம்பி யாரும் வந்துட்டு ஆண்டியா போனது கிடையாது ஆன்மீகத்தை நம்பி கடவுளுக்கு பயபக்தியோடு உண்மையா உழைச்சவங்களுக்கு என்னைக்குமே உயர்வு அளவுக்கு குறைவே இருக்காதுங்க சோதனைகள் எல்லாமே நீங்க சாதனையாளர்களா வளம் வரதான் எல்லாரும் அந்த கஷ்டத்தை கடந்து வர முடியாது இல்லையா கும்பராசி அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நீங்க உயர்வை பார்க்க போறீங்க வாழ்த்துக்கள்ங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு தான் பலன் கொடுக்க போகுது இந்த திரு கிரக யோகம் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்